Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி கருப்பு உலர் திராட்சை சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறோம். இந்த இரண்டும் தாங்க மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இதிலிருந்து தேங்காய் பால் நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்காங்க. அதில் இந்த திராட்சையை சேர்த்து அப்படியே நீங்கள் வச்சிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இதை நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த கருப்பு உலர் திராட்சையை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் அதில் சேர்த்து அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்படியே இந்த திராட்சையை சாப்பிட்டு தேங்காய் பாலையும் குடிங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் குடிச்சிங்கன்னா, அதுவும் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் சூடு ரொம்ப சீக்கிரமாகவே தணியும். உடல் சூட்டினால தாங்க பல பிரச்சனைகள் என்பது வருது. அதனால் கண்டிப்பாக இதை சாப்பிடும் பொழுது உடல் சூடு மெயினாக ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிடும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், முடி கொட்டக்கூடிய பிரச்சனைகள், கண் எரிச்சல், நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இது. இந்த இரண்டும் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம். ஏன்னா இந்த கருப்பு உலர் திராட்சையை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய நரம்புகள் எல்லாம் நல்ல பலம் பெறும். அதே மாதிரி ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த தேங்காயும் இந்த கருப்பு உலர் திராட்சையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது ஆண்குறியின் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதம் கண்டினியூவாக சாப்பிடுங்க, அல்லது ஒரு பத்து நாளைக்காவது நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய ஆண்குறியின் அந்த பலத்தை நீங்கள் உணர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்குறியின் பலம் அதிகரிக்கக்கூடியது தான். இன்னும் உடல் ஆரோக்கியம் என்பதும் மேம்படும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க.